அனைவருக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம குணசேகர சார் விருது பெற்றிருக்காங்க. நல் ஆசிரியர் விருது பெற்று வந்த எங்கள் பள்ளி ஆசிரியர் திரு குணசேகரன் சார் அவர்களுக்கு பலமுறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் அனைவரும் சந்தோஷமாக இருந்தார்கள். அவர்கள் விருது பெற்ற மாதிரி சந்தோஷமாக இருந்தார்கள். சிலம்பம் ஆடின ஆணை மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். செம்மையா பண்ணாங்க. குணா சாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த நம்ம பிஓ சாருக்கு நன்றி.
நான் வந்து ரெண்டாயிரத்தி வாங்கி கொடுத்தது இந்த பள்ளியானது என்னை வந்து ஒரு நல்ல ஒரு ஆசிரியராக வந்து வாழ்வதற்கு வருவதற்கு மிக உறுதுணையாக இருந்தது. அது இல்லாமல் என்னுடைய அலுவலர், வட்டார கல்வி அலுவலர் தொடர்ந்து என் கூடவே இருந்து இந்த நிகழ்வுக்கு நான் வாங்கி
நம்ம சாரை பேட்டி எடுக்க வந்த ஜெயா பிளஸ் டிவியும் நந்தி டிவிக்கும் நன்றி.
அதோடு பார்த்தீங்கன்னா எங்களுடைய முதன்மை கல்வி அலுவலர் என்னை வந்து முறையாக ஒரு நல்ல சிறந்த ஆசிரியர் அப்படிங்கிற முறைப்படி தேர்ந்தெடுத்து என்னுடைய மாவட்ட கல்வி அலுவலர் இருவர் மூலமாக தேர்ந்தெடுத்து வட்டார கல்வி அலுவலர் மூலமாக இந்த நிகழ்வை எனக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் எனக்கு பெற்றோர்கள் தான். நான் இந்த ஸ்கூலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்துல வந்தேன். அன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தது. எங்க தலைமை ஆசிரியர் எனக்கு வந்து எல்லா உரிமையும் கொடுத்திருந்தாலும் பெற்றோர்களுடைய சம்மதத்தோட நான் வந்து எல்லா சப்போர்ட்டாக இந்த நிகழ்வை நான்
நான் தெரிவித்துக்
மகனா பிறந்தது அப்பா அம்மா என்ன அப்படின்னு இருக்காங்களோ அப்படின்னு மகன் பேர் கொடுக்கணும். அந்த பேரை வந்து நமது குணசேகரன் அப்பா அம்மா கொடுக்கணும்.
அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒரு சிறப்பு வரவேற்பு.
குணா சாருக்கு வாழ்த்து தெரிவித்த B O sir, madam, headmistress and teachers எல்லாத்துக்கும் நன்றி.
Glad to inform that this moment is arranged and gathered only for our shining star Gunasekaran sir. I am pleased to welcome all of you today.
SMC மெம்பருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
As we gather here, let's begin our day with reflecting mindset, reflecting the future thought.
ஆப்படிங் கொடுத்த ஜனதஃப்ரினுக்கு நன்றி.
Leaders are made, they are not born. They are made by hard effort. They choose the pride which all of Must pay.
வாழ்த்து தெரிவித்த ஏஓ மேம்க்கும் நன்றி. எஸ்எம்சி சார்பாக கௌரவித்ததுக்கு நன்றி. டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் செம.
பொய்யாமொழி ஐயா அவர்கள் நல்லாசிரியர் விருது வழங்கி சிறப்பித்தார். இவ்வாறு மேலும் பல விருதுகளை பெற இறைவனை வேண்டி எங்கள் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சார்பாக வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்.
வாழ்த்து தெரிவித்த தீக்ஷா அக்காவுக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம். Thank you for your lovely words. Now I call Abdul Ahmed, Sir, it's start.
ஈன்ற பொழுதில் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ப தாய். ஒரு தாய்க்கு ஒரு மகிழ்ச்சியை விட தன்னுடைய மகனை வந்து சான்றோன் வெற்றியாளன் என்று கேட்பதான் மகிழ்ச்சிவாங்க. அது மாதிரி எங்களுடைய சார் வந்து அந்த ஊருக்கும் அவருடைய பெற்றோருக்கும் எங்களுக்கும் இந்த பள்ளிக்கும் அனைவருக்கும் சான்றோன் என கிடைத்தது எங்களுக்கு பெருமித மகிழ்ச்சி. அவர்களுக்கு ஒரு வாழ்த்தையும் பாராட்டுகளையும்.
A few words about our teacher Gunasekaran sir. First of all, congratulations sir for the best teacher award award from you. He was backbone of our school. He is also known as maths king.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த அவார்டை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் இருந்தது வந்து சாகுல் சார்.
உங்களை வாழ்த்த வயதில்லை, ஆனால் மனம் உண்டு.
சாகுல் சார் காரணம். என்ன காரணம்? என்ன காரணம்? என்னை பொறுத்த மட்டும் எல்லாரும் வந்து ஆன்லைன்ல பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க.
பல்லாண்டு வாழ்க, வாழ்த்துக்கள் சார்.
கரெக்டாக எனக்கு அவார்டு வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி சார் வந்து வந்திருக்காங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அந்த அவார்டு ஆன்லைன் எடுத்திருக்காங்க.
இதேபோல் பல விருதுகள் பெற வாழ்த்துக்கள் சார்.
பத்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. ஒரு நிமிஷம் கூட எதுவும் எதுவும் பண்ண அந்த விஷயத்தை மட்டும் அது அங்கே இருந்து அவேர்னஸ் எடுத்து ஒன்று ஒன்றா பண்ணி அதை வந்து
நம்முடைய தமிழ்நாட்டின் மிக உயரிய விருதான நல்லாசிரியர் விருதை நம்முடைய
இது எல்லாத்துக்கும் சப்போர்ட்டாக இருந்தது சாவுல் சார் தான். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank you sir.
வந்து.